அது முக்கியம். ஒருவேளை ஐயா சொல்ற மாதிரி கைது பண்ணி போட்டு ஜெயில அடைச்சா பயந்துக்குவீங்களா? பாத்துக்கலாம். என்ன சொல்றேன்னா, இங்க வந்து சட்டவிரோதமான எந்த செயலுக்காகவும் வரல. லஞ்சம் வாங்கிட்டு சட்டவிரோதமாக ஆவணத்துல மோசடி பண்ணி மக்கள் கிட்ட பணத்தை புடுங்கிட்டு இருக்கிற வருவாய்த்துறை ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி இங்க வந்துட்டு இருக்க. நாம அங்க போய் ஐயா அப்படின்னு கை கட்டிட்டு கெஞ்சற நிலைமையில எல்லாம் நாம இல்ல. இங்க வந்து பேசணும். நாம மரியாதை கொடுக்கிறோம், அரசு பணியாளர்களுக்கு மரியாதை கொடுக்கிறோம். ஏன்னா நம்ம சம்பளம், நம்ம வரிப்பணத்துல இருந்து சம்பளம் வாங்குறாங்க. அரசு பணியாளர் யாரு? மக்கள் பணியாளர்கள். நாம யாரு? மக்கள். நம்மளுக்கு பணியாற்றுறதுக்காக தான் இவங்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுத்து அரசு இதை வச்சிருக்குது. இவங்க ஒண்ணு எஜமானர்களோ, நாம வந்து இவங்க கிட்ட கையேந்திட்டு நிக்கிற ஆட்களோ கிடையாது. அதை அவங்க புரிஞ்சுட்டாங்கன்னா சரி. இந்த போராட்டத்தை பொறுத்தவரை, இந்த நிகழ்வை பொறுத்தவரை மாவட்ட ஆட்சியர் வரணும். வந்து.